யாவது ஜெயிலர் தெரியாது. அது வந்து டான்ஸ் தான், தமன்னா மேடம் டான்ஸ். காமலையா. Past 10-12 years you have been seeing. 19 years back எங்கள் அப்பா தவறிட்டார், எங்கள் சித்தப்பா தவறிட்டார், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் என் தம்பி. ஸோ லாட் ஆஃப் அண்ட் மிடில் வந்து எனக்கு ஒரு பிரெயின் சர்ஜரி ஒன்று ஆச்சு, அனிரிசம் இன் பாரிஸ். அண்ட் ஹார்ட்டில் ஸ்டண்ட் ஆச்சு 2015 after my daughter got married. Next month எனக்கு ஹார்ட் இதாச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டர் சர்ஜரி ஒன்று ஆச்சு. எனக்கு கூட இங்கே போய் மிரரில் பார்த்துக்கணும், என்ன கூட ஹீரோ நினைக்கிறாங்கப்பா, நான் கூட ஹீரோ மாதிரி இருக்கேன், நான் பரவாயில்ல, ஓகே. எனக்கு தான் ஹீரோன்னா கமல்ஹாசன் மாதிரி இருக்கணும், அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. எனக்கு எப்போ ஹீரோன்னா அவங்க தான் எனக்கு ஃபேவரட் ஹீரோஸ் ரெண்டு பேரும்.
பண்ணுவோம். ஆனா உங்களுக்கு மட்டும் எப்பவுமே ஒரு டிஷ்யூ பாக்ஸ் எங்க சைட்ல இருந்து இருக்கும். Thank you sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். எப்போ சென்னைக்கு வந்தாலும் ஒரு எனக்கு தெரியாத ஒரு மகிழ்ச்சி எனக்கு எப்பயும். Because I feel I am coming back to my பிளேஸ்ன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா எனக்கு இங்கே தான் பிறந்தேன் நான். எனக்கு எங்கள் அப்பா அம்மா எனக்கு வாழ்க்கை கொடுத்தது எங்கேருந்து தான், எஜுகேஷன் கொடுத்தது இங்கே, இன்ஸ்டியூட்டில் படித்தது கூட இங்கே தான், காலேஜ் லைஃப், ஸ்கூல் லைஃப். அப்புறம் இப்போ தான் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்ன அவங்க மெட்ராஸ்னோன்னு என்ன ஞாபகம் வருது சென்னை? அதான் சொன்னேன், சென்னை என்னொன்று ஞாபகம் வருது 12B and 25C தான். Because it was my school route and college route. So ரெண்டுமே மறக்க முடியாது. I think it was fun. நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் பஸ்ஸில் தான் போயிட்டுருந்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது லைஃபு. அப்போ ஒன்றுமே தெரியாது, ஜஸ்ட் ஜாலியாக போயிட்டு இருந்தது. காலேஜ் படிச்சிருந்து தெரியாது நான் ஆக்டராக போகிறேன்னு கூட தெரியாது. ஆனால் இங்கே தான் எனக்கு ஒரு ஆஃபர் வந்தது இங்கே தான், சஃபயர் தியேட்டரில், சாரி தேவி பிக்சர், தேவி இதில் ஒரு காலேஜ் கட் அடிச்சுட்டு பிக்சர் போயிருந்தேன். அப்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது ஒரு டைரக்டர் வந்து கேட்டார், சினிமாவில் நடிக்கிறீங்களா, அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டுருக்கோம், மலையாளம் ஃபிலிம். அப்போ அந்த ஒரு ஃபிலிம் வந்து ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுதான் சொன்னேன், இந்த மாதிரி இல்லை நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் ராஜ்குமாரோட பையன் சொன்னேன். அப்போ நெக்ஸ்ட்டு வீட்டுக்கே வந்து கேட்டாங்க இந்த மாதிரி. அப்புறம் அப்பா சொன்னாங்க, எனக்கு தெரியாது என் பையனுக்கு ஆசை இருக்குன்னு, அந்த மாதிரி ஆசை இருந்தோன்னே I want introduce in my லாங்குவேஜ்னு சொல்லி அப்பா சொன்னார். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த சினிமாவோட ஆசை. அப்போ என் தம்பி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன் சின்ன, அப்போ Puneeth, he was a child hero. அப்போ சின்ன வயசுலேருந்து ஹீரோ அவர். ஸோ அப்போ நான் நினச்சேன், அப்போ அப்பா கேட்டார் உங்கள் ஆசையாக இருக்கான்னு. இல்லை அப்படி கிடையாது, கேட்டாங்க, நான் இந்த மாதிரி உங்கள் பேர் சொன்ன அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் என்ன கூட இங்கே போய் மிரரில் பார்த்துக்கணும், என்ன கூட ஹீரோ நினைக்கிறாங்கப்பா, நான் கூட ஹீரோ மாதிரி இருக்கேன், நான் பரவாயில்ல, ஓகே. எனக்கு தான் ஹீரோன்னா கமல்ஹாசன் மாதிரி இருக்கணும், அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. எனக்கு எப்போ ஹீரோன்னா அவங்க தான் எனக்கு ஃபேவரட் ஹீரோஸ் ரெண்டு பேரும். ஸோ என்ன கூட கேட்குறாங்கன்னா ஏன் நடிக்கக்கூடாது, ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆசை வந்தது. I thought, அப்பா சொன்னார் எஜுகேஷன் முடியும். அப்புறம் நியூ காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் போய் ஜாயின் ஆகிட்டு ஒன் இயர். அதுக்கப்புறம் 86இல் Anand, through Anand I got introduced. 39 years ஆச்சு இது வரைக்கும். நெக்ஸ்ட் இயர் my 4 decades ஆகும். நெக்ஸ்ட் இயர் ஃபெப்ரவரி வந்ததுன்னா it will be 40 years of my film industry. ரொம்ப படத்தை பார்த்துருக்கேன், குட் ஹிட்ஸ் பார்த்துருக்கேன், ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன். But never it's got in my head failure or hit. நான் எப்பயும் இப்படி தான் இருப்பேன். I can't go high or be low also. I am always talkative, very very funny person. ஜாலியாக இருப்பேன் லைஃப்பில். ஒன்றுமே இருக்க வரும் வாழ்க்கையில். என்ன வரும், என்ன சொல்லுவாங்க அதுக்கு, பெயின் வரும், ஹாப்பினஸ் வரும், எல்லாமே நான் சரிசமானமாக எடுத்துன்னு போவேன், அவ்வளோதான். Whatever comes in my way I'll be taking it. Sometimes it becomes good, sometimes it becomes bad. But both good and bad is necessary for life, because then only you can know many things in life என்ற மாதிரி என்னோட feeling. So I was very happy. And இப்போ டீசர் ஃபஸ்ட் டைம் அர்ஜுன் ஜன்யா வந்து சப்ஜெக்ட் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படம். எல்லாரும் கேட்டாங்க என்ன யதார்த்தமாக இருக்கும்னு. கண்டிப்பாக நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் why I speak so much about life, because I've seen everything in my life. ஸ்டார்டிங்லேருந்து நல்லது இருந்து நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. And from past 10-12 years you have been seeing. 19 years back எங்கள் அப்பா தவறிட்டார், எங்கள் சித்தப்பா தவறிட்டார், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் என் தம்பி. ஸோ லாட் ஆஃப் அண்ட் middle வந்து எனக்கு ஒரு பிரெயின் சர்ஜரி ஒன்று ஆச்சு, அனிரிசம் இன் பாரிஸ். அண்ட் ஹார்ட்டில் ஸ்டண்ட் ஆச்சு 2015 after my daughter got married. Next month எனக்கு ஹார்ட் இதாச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டர் சர்ஜரி ஒன்று ஆச்சு. லாஸ்ட் இயர் வந்து I think December 24th 2024இல் I was detected cancer and I had a bladder surgery also. So லைஃப்பில் எல்லாமே பார்த்துருக்கேன், ups and downs and the dangerous moments of life. அந்த டைமில் இந்த when I heard this subject was very memorable. And when I was doing the climax portion, I was undergoing chemo treatment. I don't know how I did, but I think with the wishes of all the people, I'm not only in Karnataka மட்டும் இல்லை, கர்நாடகாலேருந்து தமிழ்நாடு ஆகட்டும், இல்லை மகாராஷ்டிரா ஆகட்டும், ஹோல் இந்தியாவில் எல்லாமே they all bless me and they all prayed for me, and I can't forget that. Then that's the power it took me to do the climax portion, especially fight போர்ஷன்ஸில் ரொம்ப இதாச்சு, டயர்ட் ஆச்சுன்னா கூட I was able to do because the support was like that from நம்ம producer sir, then director sir and Upendra, then Raj B Shetty, the whole unit, Ravi Varma, fight master. So the whole power came from all these peoples, and I was able to do. And it's a very favorite film. நீங்கள் வந்து பாருங்க, each and every character இதில் வந்து இவங்க நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா, all three of us has given best performance எனக்கு தோணுது. You come and see the film, it will be very interesting. Not only performances, the whole film saying a fantasy with a philosophical attempt in entertainment way, ரொம்ப புதுமையாக இருக்கும். வந்து பார்க்கும்போது you can feel the film, and லாஸ்ட்டில் போகும்போது you take a very good message where it's very important for all the people, not only for youngsters, even for வயசானவங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வந்து ரொம்ப ஃபார்வர்டாக இருக்கும். ஸோ அந்த ஃபார்வர்ட்னஸை எவ்வளோ ஃபார்வர்டாக இருக்கணும், எவ்வளோ கம்மி, எவ்வளோ யூஸ் பண்ணணும், எவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாதுன்றது வந்து ஒரு மெசேஜ் இதில் பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ரொம்ப என்டர்டெய்னிங்காக சொல்லுவோம். And hope you all people like it, because ஒரு டீசர் வந்து இந்த லெவலில் எல்லாருக்கும் லைக்காக இருக்குன்னா 100% I feel that this film will be very good for all the it is not only for one language, the whole India will like the film ஒரு ஃபீல் இருக்குது. So thank you, thanks a lot. And அப்புறம் இன்னொன்று கூட சொன்னாங்க, இன்னைக்கு வரும்போது ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க அனுஸ்ரீன்னு, அவர் anchor from Karnataka, she interview ஃப்ளைட்டில் வரும்போது இன்டர்வியூ பண்ணாங்க. சென்னை என்ன என்னன்னா, சென்னை அழைத்தது என்னை என்ன, அவ்வளோதான். So thank you, love you Chennai.
Sir, very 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 big fan of everything you've done. அது மட்டும் இல்லாமல் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆங்கரிங் ஆரம்பிச்சப்போ my first interview was with you.
Yeah,
So இது எனக்கு ஒரு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்டாக இருக்கு. Thank you for that sir.
thank you.
And first question sir உங்ககிட்ட. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ படங்கள் இவ்வளோ வருஷங்கள் ஆல்மோஸ்ட் 4 டெக்கேட்ஸ்னு சொல்றது is not a சின்ன விஷயம். ஸோ இந்த 4 டெக்கேட்ல I think this the first time pre விஷுவல்ஸோட நீங்கள் வந்துட்டு ஒரு மூவி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு I think it was everything was new when he told that I'm going to do that. First ரெண்டு சீன் காமிச்சார். Then that time we were doing one டிகேடின்னு ஒரு டான்சிங் ஷோ பண்ணிருந்தோம். When he showed me, I was very surprised. அப்புறம் எல்லா கேரக்டர்ஸும் அவரே டிசைன் பண்ணி he spoke. It was in all languages.
Okay,
It was not only in Kannada, it was in Kannada, தமிழில் சொன்னார் டயலாக், சில டயலாக் ஹிந்தியில் இருந்தது, சில டயலாக் தெலுங்குல இருந்தது, but not in Malayalam. I think Malayalam கொஞ்சம் வீக்காக இருக்காரு போல இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
But all other languages he spoke and it was really good. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. I thought this film will work out, ஒரு level work out. Then we Upendra, Raj B Shetty ஒன்று, the color of the film changed completely. So it was so beautiful and a different experience.
Lovely sir. And இன்னொரு விஷயம் நான் என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, கண்டிப்பாக வந்து ஓம் படம் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. Because 1995ல வந்துட்டு ஆல்மோஸ்ட் 2 டெக்கேட்ஸ்க்கு வந்து எங்க டிவிலையும் பார்க்க முடியாது, ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது. ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு ரீ ரிலீஸ் ஆனால் தான் பார்க்க முடியும். அண்ட் 650 டைம்ஸ் அந்த படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. And almost 100 plus 100 day shows ஓடி இருக்கு ரீ ரிலீஸ் ஆகி. So few words about the film and the combination.
Om is just different. For me, it's a very different film and a very close film to my heart because அப்போ தான் Upendra, I had seen his film before that. Upendra அப்போ மட்டும் ஒரு சூப்பர் டைரக்டர் இல்லை, அது முன்னாலே இருந்து you can see all is this one. He has showed from that silence to super. So from silence to fire வரைக்கும் அவர் பண்ணிட்டார் அவர். So I think very brilliant person and brilliant director. And this film was completely image changing film for me. I can never forget that film. And the film என்னன்னா, it's just an experience working in that film. Lot of risks was there, but risk எல்லாம் ஒன்றுமே தெரியல அப்போ. அந்த ஏஜும் அப்படி இருந்தது. அப்புறம் it was just going on, we were just going on in the film. And fantastic performance by all the artists in that film. And Gauri Shankar, cameraman, special mention his name because he has done a fantastic job. Editor, then Hamsalekha music. அப்புறம் எங்கள் அப்பா ரெண்டு பாட்டு பாடிருந்தார், ரொம்ப அழகாக பாடிருந்தார். அது அந்த சாங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது emotionally we get connected to Om. And ஓம்ல இப்போ சொன்னாங்க, இந்த ஃபிலிமில் கூட ஓம் அந்த டைரக்டர் நான் தான் சொல்ல தெரியும், அது ஃபிலிமோட ஹீரோ நான் தானே. புனித் இன்னொரு இதில் இன்னொரு ஃபிலிம் இருப்பான், இந்த ஃபிலிமோட இந்த ப்ரொடியூசர் நாங்கள் தான் சொல்லுவோம்.
<laughs>
அப்புறம் லாஸ்ட் இன்னொருத்தர் வந்து யார் சோஷியல் இதில் வந்து ப்ரொடியூசர் நாங்கள் தானே, ஃபிலிம் பார்க்குறவங்க நாங்கன்னு சொல்லுவாங்க ஜனங்க. So it's all connected.
Okay,
So Om is not one man show, it's everybody show.
lovely sir. And Chennai நீங்க ஒரு ஒரு வாட்டி வருமோ, நீங்க சொல்லியிருக்கீங்க your love for Chennai எல்லாருக்குமே தெரியும். One thing you enjoy doing ரொம்பவே சென்னை வருமோனா என்னன்னு சொல்லுவீங்க?
பீச் என்ன, எந்த எப்போ வந்தாலும் அந்த மெரினா பீச் போகாமல் இருக்க முடியாது. I want to just go near the beach, play in the beach, because அங்கே வந்து பழைய நினைவுகள் ரொம்ப இருக்கும். என் அப்பா எப்போ பிஸியாக இருக்கும்போது after he comes back and see all his kids and almost அங்கே வந்து ஒரு 35 cousins we were together இந்த ஹவுஸ், கோடம்பாக்கம் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு போவாங்க.
அப்பா
அந்த புகாரிஸ் ஹோட்டல்லேருந்து பிரியாணி பார்சல் வரும், சமோசா வரும், அப்புறம் டீ வரும்.
சார் பசிக்குது சார்.
அப்புறம் then we used to play kabaddi அங்கே. ஸோ அதெல்லாம் அங்கே போகும்போது we can easily, when I know what people will think, when I see that mark of father on one side, we all, so அதெல்லாம் ஒரு டப் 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 அந்த ஃப்ளாஷஸில் வந்துட்டு இருக்கும். It's not only in film, ரியாலிட்டியில் கூட பார்க்கும்போது I can feel that. And when I go near the beach and play with the water, no, I feel the same vibe what I was doing that time. அப்புறம் பஜ்ஜி சாப்பிடுவோம்.
Sir.
அந்த பஜ்ஜி சாப்பிடுவோம், அங்கே உட்காந்து பஜ்ஜி சாப்பிடுவோம். அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது. They became very close to us from 3, 4, 5 years ரொம்ப க்ளோஸ் ஆகும். And my wife was also comes, even she used to go. அவங்க கூட பஜ்ஜி சுட்டிருக்காங்க அங்கே. ஸோ அந்த நினைவுகள் நான் எப்பயும் நான் மறக்க முடியாது. ஸோ வரும்போது, எப்பயும் வரும்போது beach, Marina beach is always.
ஆனா மரீனா பீச்சுக்கு இவ்வளோ இமோஷன்ஸ் உங்களுக்கு அட்டாச் ஆயிருக்குன்னு கேட்கவும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒன் லாஸ்ட் திங், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்ல இருந்து. உங்களுக்கு அழகான வாய்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஃபியூ லைன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
என்ன ಯಾವ್ದು ஜெயிலர் தெரியாது. அது வந்து டான்ஸ் தான். தமன்னா மேடம் டான்ஸ் காமலையா. That one is very, I like the dance very much. அது விட்ட ரொம்ப பிடிச்சது வந்து இளைய நிலா பொழிகிறது, விடியும் வரை நினைகிறது, உலா போகும் மேகம் கலா காணுமே, நிலா காணுமே வானமே, இளைய நிலா பொழிகிறது, விடையும் வரை நினைகிறது. Thank you.
Wow, sir, wow. Absolutely loved it. Thank